அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஸய்யிதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். குர்பானியுடைய சட்டங்களும் அதனுடைய பின்னணி அந்த தலைப்பில் தான் இப்போ நான் பேச போகிறேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் அல் குர்ஆனில் 108வது அத்தியாயத்தில் 2வது வசனத்தில் வந்து சொல்கிறான், ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர், எனவே உன் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக அப்படின்னு வந்து சொல்கிறான். இந்த குர்பானியுடைய பின்னணியை பற்றி சொல்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அல்லாவுக்காக பலியிட முன் வந்தப்ப அதுக்கு பதிலாக வந்து ஒரு ஆட்டை வந்து பலியிடுமாறு அல்லாஹ் வழிகாட்டியிருக்கான். அந்த வழிமுறையை பின்பற்றுவது தான் குர்பானியுடைய பின்னணியும் ஆகும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை பெயர் இப்ராஹிம், அவங்களுடைய தாயார் பெயர் ஹாஜிரா ஆவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தம்பதியினருக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ வந்து இப்ராஹிம் நபி வந்து துவா கேட்குறாங்க, என் இறைவா எனக்கு நல்லொழுக்கம் உடையோரை வந்து வாரிசாக தருவாயாக, ரப்பி ஹபிலி மின சாலிஹீன், சாலிஹான குழந்தை வந்து தருவாயாக அப்படின்னு வந்து இப்ராஹிம் நபி வந்து துவா கேட்குறாங்க. அவங்களுக்கு சகிப்பு தன்மை மிக்க ஆண் குழந்தையை பற்றி நற்செய்தி கூறியிருக்கான் அல்லாஹ். அவங்களோட உழைக்கும் நிலையை வந்து அவர் இஸ்மாயில் அவங்களுடைய மகன் வந்து அடைந்தப்ப, என் அருமை மகனே, நான் உன்னை வந்து அறுப்பது போல கனவு கண்டிருக்கேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு வந்து சிந்திச்சு சொல்லு, யோசிச்சு சொல்லு அப்படின்னு வந்து தந்தை கேட்டிருக்காங்க. அதற்கு மகன் சொல்கிறாங்க, என் தந்தையே உங்களுக்கு கட்டளை இட்டதை செய்யுங்க, அல்லாஹ் நாடினா என்னை வந்து பொறுமையாளராக காண்பீங்க அப்படின்னு வந்து பதிலளிச்சிடுறாங்க. அப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாவுக்கும் கீழ்ப்படிந்து அவங்க தந்தைக்கும் வந்து மாறு செய்யாமல், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா என்னை வந்து நீங்கள் பொறுமையாளராக காண்பீங்க, அதன்படியே நீங்கள் செஞ்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் மகனும் தந்தையும் இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை வந்து அவர் வந்து முகம் குப்புற கிடத்தியப்ப, இப்ராஹிமே அந்த கனவை நீங்கள் வந்து உண்மைப்படுத்திட்டீங்க, நன்மை செய்வோருக்கு இவ்வாறே கூலி வழங்குவோம் என்று அவர் அழைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமாக வந்து அல்லாஹ் கூற சொல்லியிருக்கான். இது மகத்தான சோதனை, பெரிய பலிப்பிராணியை வந்து அவருக்கு பகரமாக்கியிருக்கான். பின் வருவோரில் அவரது புகழை வந்து நிலைக்க செய்தோம். சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் மீது சலாம் உண்டாக்கட்டும். இன்னும் அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க அப்படின்னா, அவர் நம்பிக்கை கொண்ட நமது அடியார்களில் ஒருவர் ஆவார் அப்படின்னும் அல்லாஹ் அல் குர்ஆன்லேயும் பதிவு செஞ்சிடறான். இந்த குர்பானியுடைய நோக்கம் என்ன தெரியுமா? குர்பானியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதனுடைய மாமிசங்களோ, அதாவது குர்பானியுடைய இறைச்சியோ இல்லை அதனுடைய உதிரங்களோ அல்லாஹ் வந்து ஒருபோதும் அடையாதான். ஆனால் நம்ம உள்ளத்தில் இருக்குல்ல தக்வான்ற பயபக்தி, அதுதான் அவனை வந்து சென்றடையுமா. அல்லாஹ் நம்மளுக்கு நேர்வழி காண்பிப்பதற்காக அவனை வந்து நம்ம பெருமைப்படுத்தும் பொருட்டு வந்து இவ்வாறே அவற்றை வந்து வசப்படுத்தி கொடுத்துருக்கான்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இன்னும் வந்து இந்த குர்பானி கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து நபி வழியும் ஆகுமா.
அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருநாள் தொழுகைக்கு முன்னால் வந்து அந்த குர்பானி பிராணியை வந்து அறுக்கிறாங்களோ அவங்க வந்து தமது சொந்த தேவைக்காகவே அறுத்தவங்க ஆவாங்க. யார் தொழுதுக்கு அப்புறம் வந்து அந்த குர்பானி பிராணியை அறுக்கிறாங்களோ அவங்களுடைய குர்பானி தான் பூர்த்தியாகிவிடும். மேலும் அவங்க வந்து முஸ்லீம்களின் வழிமுறையை வந்து பின்பற்றியவங்களும் ஆவாங்க அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. அப்போ இந்த ஹதீஸ் மூலியமாக நம்ம தொழுகிறதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த பிராணியை அறுக்கணும். தொழுகைக்கு முன்னாடி வந்து குர்பானி பிராணியை வந்து அறுக்கக்கூடாது. யார் இப்போ வந்து தொழுகிறதுக்கு அப்புறம் வந்து அறுத்துட்டாங்க அவங்களும் என்ன செய்யணும் அப்படின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. யார் பெருநாள் தொழுகைக்கு முன்பே வந்து குர்பானி பிராணியை அறுக்கிறாங்களோ அவங்க வந்து திரும்பவும் அறுக்கட்டும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டிருக்காங்கன்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. புகாரில் 954 வந்து இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெருநாள் தொழுகைக்கு வந்து பாங்கு கிடையாதான். இப்போ நம்ம ஃபஜர் தொழுகை எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து தொழுகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பாங்கு சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு தொழுகும். ஆனால் அந்த தொழுகைக்கு வந்து பாங்கு கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஜாபீர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இந்த ஹதீஸை வந்து சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் இரு பெருநாட்கள், அதாவது நோன்பு பெருநாள்லேயோ ஹஜ்ஜு பெருநாள்லேயோ வந்து பாங்கு சொல்கிற வழக்கம் வந்து இருக்கவில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ் பெருநாள் தொழுகைக்கு முன்பே வந்து குத்துபா உரை நிகழ்த்துவது பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த ஹதீஸை வந்து அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உமர் அலி ஆகியோரும் இரு பெருநாள்லேயும் குத்துபா உரை நிகழ்த்துவதற்கு முன்பே வந்து தொழுவாங்க. தொழுததுக்கு பிறகு தான் வந்து உரை நிகழ்த்துவாங்களாம். இப்போ வந்து நம்மளால் வந்து குர்பானியே கொடுக்க முடியல, நம்ம வந்து கடனில் இருக்கோம். அப்போ அந்த கடன் பட்டவங்க குர்பானி கொடுக்கணுமா இல்லை கடன் அடைக்கணுமா அப்படின்னா கடனை தான் அடைக்கணும் அப்படின்னு வந்து அல்லாஹ் அல் குர்ஆனில் அல் பஹரால 286வது வசனத்தில் வந்து சொல்கிறான். யாரையும் வந்து அவங்க சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் வந்து சிரமப்படுத்த மாட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறான். அதாவது நம்ம வந்து வசதி இருந்தும் அது வந்து நம்ம பண்ணலைன்னா அது நம்ம உள்ளத்தில் இருக்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம வந்து இப்போ கடன் பட்டிருந்தோம் அப்படின்னா அந்த கடனை மட்டும்தான் நம்ம அடைக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து அந்த கடனை தீர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறான். குர்பானி கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க வந்து கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து குர்பானி கொடுப்பவராக இருந்தீங்க அப்படின்னா, துல்ஹஜ் பிறையை கண்டுட்டீங்க அப்படின்னா குர்பானி கொடுக்குற வரைக்கும் தனது முடிய நெகத்தை வெட்ட வேண்டாம் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்கன்னு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. ஹதீஸ் முஸ்லீமில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அந்த குர்பானி பிராணியையும் எப்படி வாங்கணும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. குர்பானி பிராணிகளை வந்து தெளிவாக தெரியும் நொண்டி, அதாவது அதை பார்த்தாலே வந்து நொண்டின்னு தெரியுது, அதை பார்த்தாலே வந்து பார்வை குறையாக இருக்குது, தெளிவாக தெரியும் நோய் இருக்குது, எலும்பில் வந்து மஞ்சள் இல்லாத மெலிவு ஆகிய குறைபாடுற்றவற்றை குர்பானி கொடுப்பது கூடாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்க. ஹதீஸ் அறிவிப்பாளர் பராவு பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க திர்மிதிலையும் அபுதாவுத்தில் நசாயில இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த குர்பானி பிராணியை நம்ம வந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து நல்ல போதுமான உணவளித்து வந்து நம்ம வந்து பராமரிக்கணுமா. குர்பானி பிராணிகளுக்கு போதுமான உணவளித்து வந்து பராமரிக்கணும். மதீனாவில் குர்பானி பிராணிகளை வந்து நாங்கள் கொழுக்க வைப்போம், ஏனைய அதாவது மற்ற முஸ்லீம்களும் கொழுக்க வைப்பாங்க அப்படின்னு அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை. குர்பானி பிராணி இருக்கு இல்லையா, அதனுடைய ஒவ்வொரு முடிக்குமே அந்த குர்பானி அந்த இப்போ ஒரு ஆடு எடுத்துக்கலாம், அதுக்கோடைய ஒவ்வொரு முடி இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு முடிக்குமே வந்து நம்மளுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்கன்னு முஸ்னத் அகமதுலேயும் இப்னு மஜால வந்து இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் அந்த பெருநாளுக்கு முன்னாடி வந்து வர்றது துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள். துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள் செய்யப்படுற நல்ல செயல்கள் வந்து மற்ற நாட்களில் செய்யப்படுகின்ற விட நற்செயல்களை விட அல்லாஹ்வுக்கு மிகவும் உவப்பானதாகுமா அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்காங்கன்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அதுவும் 9வது நாள் வந்து நோன்பு நோற்பது இன்னும் சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து பெருநாள் தொழுகைக்கு போகும்போது போவதற்கு ஒரு பாதையும் வருவதற்கு ஒரு பாதையும் நம்ம வந்து அமைச்சிக்கணும் அப்படின்னு, இது வந்து நபி வழியும் ஆகும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு தொழும் வரைக்கும் எதுவும் சாப்பிடாமல் வந்து தொழுததுக்கப்புறம் குர்பானி இறைச்சியை வந்து சாப்பிடுவது விருப்பத்தக்கதாகுமா. அதாவது நம்ம வந்து ஹஜ்ஜு பெருநாளில் எதுவுமே சாப்பிடாம தொழுகைக்கு போகணும், போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடணும். ஆனால் நோன்பு பெருநாளில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நோன்பு பெருநாள் அன்றைக்கு வந்து சில பேரிச்சம்பழங்களை வந்து சாப்பிட்டு தான் செல்லுவாங்க, ஹஜ்ஜு பெருநாளில் தொழு வரைக்கும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு திர்மிதி நூலில் வந்து இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த குர்பானி பிராணியை வாங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்துக்கும் நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் அப்புறம் வந்து இதனுடைய முதல் நோக்கம் ஏழை எளிய மக்களுக்கு வந்து நம்ம வந்து வழங்கணும். நம்ம மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம சொந்த பந்தங்களுக்கு கொடுக்காம இருக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்காம இருக்கக்கூடாது. நம்மளுக்கும் பங்கிட்டு நம்மளோட சொந்த பந்தங்களுக்கும் ஏழை எளிய மக்கள் அனைவருக்குமே வந்து நம்ம இந்த குர்பானி இறைச்சியை வந்து பங்கிடுவோம்.
இது பற்றிய ஹதீஸே இருக்குது. குர்பானி கொடுக்குறவங்க அதன் இறைச்சியை வந்து 3 பங்காக வந்து பிரித்து ஒரு பங்கை வந்து தமக்கும், மற்றொரு பங்கை உறவினர்களுக்கும் சொந்த பந்தங்கள் அவங்களுக்கும், இன்னொரு பங்கை வந்து நண்பர்களுக்கும் அன்பளிப்பாக வழங்கவும், இன்னொரு பங்கை ஏழை மக்களுக்கு வந்து தர்மமாக கொடுப்பது மிக சிறந்ததாகுமா, சிறந்ததாக பங்கிடுவது முறையாகுமா. மேலும் குர்பானி கொடுக்குற இறைச்சியை வந்து 3 நாட்களில் வந்து 3 நாட்களுக்கு மேலே வந்து சேமித்து வைப்பது வந்து மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டதாகுமா. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை சேர்த்து சேர்த்து ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வந்து வைப்போம். அப்படிலாம் செய்யக்கூடாது. அதை வந்து 3 நாட்களுக்கு மேலே வைக்க வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறாங்க. நம்மளால் வந்து குர்பானியே கொடுக்காம நம்ம கஷ்டத்தில் இருந்தோம்னா இனி வரும் காலகட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு வந்து அந்த பாக்கியத்தை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இத்துடன் என்னுடைய உரையை வந்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.